முக்கியமா ஆகாரம் வந்து சூரிய கிரகணம்னா ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் முன்னாடி சாப்பிடாம இருக்கணும்.
ம்.
சந்திர கிரகணம்னா ஒரு ஒன்பது மணி நேரம் முன்னாடி, அதாவது ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள சாப்பிட்டுடணுங்க மதியம்.
ம், ம். மதியம்.
ஏன்னா என்ன காரணம்னாங்க ஐயா, சூரியன் எங்கேயோ பல கோடி கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கு, ஆனா அந்த ஒளி நம்ம மேல படுறது, நமக்கு வெக்கன்றோம், சூரியன் இதுன்றோம்.
அதாவது மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள. ம்.
ஆஹ் ஆஹ் அப்ப அந்த தாக்கம் வந்து நம்ம சரீரத்துலயும் ஏற்படுதுங்க ஐயா, உலகம் முழுக்க ஏற்படுது.
ம், ம். புரியுது.
அப்ப ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் கொடுத்துருக்கா சாஸ்திரங்கள். அப்ப ஆகாரம் இது உடம்புல இருக்கக்கூடிய அந்த உணவு வந்து அது செரிமானம் ஆகலைன்னா என்ன ஆகும், பாதிப்பு உண்டாகுங்க, அது விஷமா மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
ம், ம். ம். ம்.
ஸோ முடிந்த அளவுக்கு அந்த ஒன்பது மணி நேரம் அன்னைக்கு பார்த்தோம்னா ஒன்பது ஐம்பத்தி ஏழுனா ஒரு டுவெல், ரொம்ப லேட்டானா பை ஒன் பிஎம் ஒரு மணிக்குள்ள நம்ம சாப்பிடலாம்.
ம், ம். ம்.
இந்த இது பெட்டரா தான் இருக்கு. சிலதுனா நீங்க மூணு மணி நாலு மணிக்கு வந்தா நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் சாப்பிடணும்.
ம், ம், ம்.
இது ரைட் டைம் ஒன் ஓ கிளாக்குள்ள லஞ்சுன்னா முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் உணவு ஒண்ணும் வச்சுக்கூடாதுங்க.
ம், ம். ம். ம், ம், ம்.
ஏன்னா கிரகணத்துக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷா சமைச்சுதான் சாப்பிடணுங்க.
ஓ! பேலன்ஸ் வைக்கக்கூடாது.
ஆஹ் பாக்கி இருக்கக்கூடாதுங்க.
ம்.
கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், சிறு குழந்தைகளுக்கு கொஞ்சம் அதுல தளர்வு இருக்குங்க.
ம். ம்.
அவளுக்கு ரொம்ப பசி எடுக்கிறதுனா இந்த ஒன்பது மணி நேரம்னா ஒரு நாலு மணி நேரம் முன்னாடி அவளுக்கு லைட்டா எடுத்துக்கலாம்.
அந்த மாரி.
அதாவது பட்டினியாவும் அவங்க இருக்க முடியாது.
ம். ம், ம், ம்.
இவ ஒரு டயபெட்டிக் இருக்கா அப்படின்னா அதுக்குன்னு ரொம்ப கிட்டியும் சாப்பிடக்கூடாது.
ம், ம், ம்.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க ஐயா, ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம், ஒரு சர்ஜரி நடக்குது, டாக்டர் சொல்றாங்க ஜலம் கூட குடிக்கக்கூடாதுங்க மூணு மணி நேரம்னா குடிக்காம தானே இருக்கும்,
ம். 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 ஆமா, ஆமா.
முடியறது.
ம்.
மனையேவ மனுஷியானாம் காரணம் சுகதுக்கையோ, உங்க மனசுதான் காரணம்.
ம்.
அப்ப இது மாதிரி இருக்கு, ஒரு நல்ல பலன் நமக்கு ஏற்பட போகிறது என்றால் நாம் இருப்பதினால் நல்லதுதான், அது ஒண்ணுங்க.
ம், ம், ம்.
சோ முதல்ல ஸ்நானம் பண்ணிடணும். இந்த இரவு நைன் பிப்டி செவன்னா அதுக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணிட்டு நம்ம கிரகண ஸ்நானம் பண்ணிட்டு, பொதுவாக இது மாதிரி நம்ம சென்னையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கடல் போய் சென்று ஸ்நானம் பண்ணலாம்.
ம். ம்.
எல்லா நதிகளும் கடல்ல சங்கமிக்கிறதுனால ரொம்ப புண்ணியம் கடல்ல அன்னைக்கு ஸ்நானம் பண்ணலாம்.
ம். ம், ம்.
பொதுவா பௌர்ணமி அமாவாசை தான் ஸ்நானம் பண்ணணும், அப்ப நம்ம அன்னைக்கு ஸ்நானம் பண்ணலாம்.
ம், ம். ம். ம், ம், ம்.
இப்ப பௌர்ணமி முன்னாடி இருக்கு பாருங்க, இப்ப பௌர்ணமி இருக்குன்னா முன்னாடி ஸ்நானம் பண்ணணும்.
புரியுது. ஆமா, ஆமா. ஓ!
கிரகணம் முடிஞ்சோன்னு வீட்டுக்கு தான் வந்து ஸ்நானம் பண்ணணும்.
ஓ! ஓகே.